இந்நேர வரையும் உபதேசித்த இந்த சக்திக்கு இப்போ அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்ற உணர்வுகளை தூண்டி நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து தியானிக்கும் போது உங்களை அனைத்தும் எம் குருநாதர் காட்டிய அருள் வழியில் உங்க உயிரை ஈசனாக மதித்து அந்த ஈசனால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தில் உங்க உடலுக்குள் இருக்கும் நல்ல குணங்கள் அனைத்தும் அந்த தெய்வமாக மதித்து அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி நீங்கள் பெற வேண்டும். உங்கள் அறியாத உள்புகுந்த தீமைகள் நீங்க வேண்டும். மனிதனாக காத்திட்ட அந்த அருகுணமான அந்த தெய்வ நிலைகள் உங்களுக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்று உங்களை நான் தியானிக்கிறேன் என் குரு வழிப்படி. இப்ப இந்த உபதேசித்த உணர்வின் துணை கொண்டு நீங்கள் அனைவரும் அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கும் போது நம் முன் படர்ந்திருக்கும் பிறவா நிலை அடைந்து அவருடைய உணர்வை கவர முடியாத நிலையில் சக்தி வாய்ந்த நிலைகள் இருந்தாலும் நாம் அனைவரும் அவர்கள் நினைவு கொண்டு அதே நினைவின் வலு கொண்டு மகரிஷிகளின் அருள்சக்தி நாம் பெற வேண்டும் என்று உங்களை இயங்கச் செய்து நம் முன் படர்ந்திருக்கும் அந்த சக்தியை நாம் அனைவரும் சேர்த்து கவர்ந்து நம் உடலின் ஈர்ப்பு வட்டத்தில் சுழலச் செய்து நம் ஆன்மாவில் இருக்கும் தீமைகளை அகற்றும் உணர்வாக கலக்கச் செய்து இதனின் உணர்வை நாம் சுவாசித்து உங்கள் உடலுக்குள் அருண் ஞானியின் உணர்வின் பெரும் அருண் சக்தியாக இங்கே ஊன்றப்படுகின்றது. இவ்வாறு ஊன்றிய பின் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சிகளின் அருள்சக்தி பெற வேண்டும். தியானத்தில் படன் தியானத்தில் அமர்ந்த அனைவருக்கும் மகிழ்ச்சிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று எல்லோருடைய ஒருங்கிணைந்த நிலைகள் நம் உடலுக்குள் வெறுப்பு, விருப்பு, கோபம், குரோதம் என்ற எண்ண உணர்வுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வின் எண்ணத்தை ஓங்கி வளர்த்து நாம் அனைவருக்கும் மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று தனக்கென்று கேளாது அனைவருக்கும் அது பெற வேண்டும் என்ற உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது சூரியன் காந்த சக்தியால் அது கவர்ந்து சக்தி வாய்ந்த உணர்வின் அலைகளாக படர்வதை உங்க செவிப்புலனின் உணர்ச்சிகளை உந்தி அந்த உணர்வின் துணை கொண்டு உங்க கண்ணின் புலனறிவு அதை கவர்ந்து உங்க உடலுக்குள் அது பெரும் தகுதியாக ஏற்படுத்தியதுதான் அந்த அருண் ஞான சக்தியின் வித்தாக. ஏனென்றால் உங்களுடைய அரு அனைவருடைய துணை கொண்டு ஒவ்வொரு மனிதருக்கும் இது சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. இதனை நாம் அறிவதற்குத்தான் ஆலயங்களில் தேரை இழுக்க வைத்தது. நாம் அனைவரும் சேர்ந்து அந்த ஆலயத்துக்குள் வருவோருக்கெல்லாம் அந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த எண்ணத்தின் வலுகொண்டு நாம் எண்ணியது அந்த தெய்வமாகி இந்த எண்ணத்தின் உணர்வின் செயல் அங்கு காக்கும் நிலை அடைகின்றது. அதனால்தான் நாம் தேரை ஒருங்கிணைந்து நாம் அனைவரும் எழுப்பது போன்று நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து மகிழ்ச்சி நலசக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வின் அலைகளை பாய்ச்சி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற இந்த உணர்வின் சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நீங்கள் எண்ணும் ஏங்க இந்த உணர்வுகளை தூண்டி உங்களுக்குள் ஆழ பதிந்து விடுகின்றது அருண் ஞான சக்தி. இப்ப அது பதிய செய்வதற்குத்தான் இந்த கூட்டு தியானம், இந்த தியானம் இருந்தோர் அனைவருமே உங்க வாழ்க்கையில் இனி வரும் தியானம் எது? இப்ப நாம் ரெண்டு பேர் சண்டை செய்கின்றனர், அவர்களை நாம் பார்த்த உடனே கோபமோ வேதனையோ வருகின்றது. அப்ப நாம் பார்த்து உணர்ந்து நேர பெண்கள் அடுப்படிக்கு வந்தால் அந்த கார உணர்வுகள் இவர்கள் குழம்பு வைக்கும் போது நான்கு மிளகாயை அதிகமாக போட்டு விடுவார்கள். பின் அந்த அது எடுத்து ருசித்து பார்க்கும்போது காரம் அதிகமாகிவிட்டே என்று வேதனைப்படுவார்கள். இங்கே சண்டையை பார்த்தார்கள். இந்த குழம்பில் அதே கார உணர்வுகள் தூண்டி நான்கு மிளகாயை அதிகமாக போட்டுவிடுவார்கள். ஆனால் அதே சமயம் கணவருக்கு சாதம் போடும்போது காரம் என்று சொன்னால் அவரை குறை கூற ஆரம்பித்துவிடும். மிளகாய் தன் காரத்தை எப்படி காத்துக்கொள்ள கார உணர்வுகள் தோன்றதோ அதே கார உணர்வுகள் சொன்னாலும் நீங்கள் ஏதாவது அங்கங்கே ஏதாவது சாப்பிட்டுருங்க அதனால வருது என்று தன்னை காத்துக்கொள்ள இதை குறையா கூறுவார். ஆக இங்கே சண்டையை பார்த்தோம், சண்டை வந்து விட்டது. ஆக அங்கு வேதனையான குரலை பார்த்தோம். கை குழந்தை நம்மை பார்த்தாலோ உடனே அந்த உணர்வுகள் நம் குழந்தை நம்மை கூர்ந்து கவனிக்கும் போது நம் ஆன்மாவில் படர்ந்திருப்பதை நம்மை கூர்ந்து பார்த்த உடனே இந்த எரிச்சலான உணர்வு அந்த குழந்தைக்கு பட்டு சிறிது நேரத்தில் அது அலறத் தொடங்கிவிடும். ஏனென்றே நமக்கு தெரியாது. இதை போல சண்டையை பார்த்துவிட்டு வியாபாரத்துக்கு கடைக்கு சென்றால் இதே எரிச்சலான உணர்வு வரும். சரக்கை எடுத்து கொடுத்து அந்த சொல்லை அந்த சரக்கின் விலையை சொன்னால் போதும். வாங்க வந்தவர் செவிகளில் நாம் நல்ல சொல்லாக கேட்டாலும் அவரை கண்ணின் பிறகு நாம் சொல்வோரை கவனிக்கும் போது நாம் சண்டையை பார்த்து வந்த இந்த ஆன்மா அவருடன் நாம் சொல்லுடன் கலந்து சென்று அவர் கண்ணிலே பார்வைக்கு வரும். நாம் சரக்கை பார்க்கப்படும் போது இந்த காரமான எரிச்சலான உணர்வுகள் அந்த சரக்கு மேல் வரும், வேற சரக்கு இருக்கும். அதை எடுத்து கொடுத்து சொல்லும் போதெல்லாம் சரக்குகள் மாற்றம். இங்கே சண்டையை பார்த்தோம், இது எரிச்சலின் நிலையில் கோபிக்கும் நிலை வந்துவிடும். உதாரணமாக நீங்கள் எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும் சரி, நீங்கள் குடும்பத்தில் சேலை எடுக்க செல்லும் போது ஒரு குழந்தை அடம் பிடித்து கேட்டால் போதும், நானும் கூட வருவேன் என்றால் நாம் எரிச்சலுடன் நீங்க அல்லது எந்த குணத்துடன் சொல்லுகின்றனரோ அந்த சொல்லிவிட்டு அதை தள்ளிவிட்டு நாம் கடைக்கு போய் பாருங்க ஜவுளி எடுக்க சொல்லுவோம். ஆக நாம் எந்த வெறுப்புணர்வு கொண்டோமோ எதனை சலிச்சு கொண்டோமோ இந்த உணர்வுக்கொப்ப ஒவ்வொரு குணங்களுக்கும் இந்த கலர்கள் மாறும். கோபப்பட்டாலும் சிவப்பு நிலையும் இதை போல ஒவ்வொரு குணங்களுக்கும் நாம் உணரும் எண்ணங்கள் கலர் மாறிக்கொண்டே வரும். இதை போல நாம் எண்ணிய குணத்தின் தன்மை இவனை வெறுத்து சலித்து நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நமக்குள் பட்டுடனே வெறுப்பின் தன்மையும் நமக்குள் மங்கும் உணர்வான சலிப்பு அந்த தன்மை ரெண்டும் இந்த கலர்கள் ஓடும்போது நாம் எந்த துணி எடுத்து பார்த்தாலும் நல்ல துணி எடுத்தால் இதுக்கு பிடிக்காது, இது ஒதுக்கி தள்ளி கொண்டே இருப்போம். மீண்டும் அதிகமாக சலித்த பின் கலரில் எவ்வளவு மங்கலாக இருக்கின்றதோ அதை தேர்ந்தெடுத்து வீட்டுக்கு வரும். போயும் போய் இந்த துணி எடுத்து வந்தேன்னு கேட்டேன்னு சனி போகும்போதே இங்க பிடிக்காத மண்ணா இந்த மாதிரி ஆயிப்போச்சு. மறுநாள் காலையிலே பார்த்தோம்னா அவர்கள் எடுத்தவர்களுக்கு நாம் எடுத்தது எப்படி என்று தெரியாதபடி அந்த சலிப்படைவார்கள்.
இதை போல நம் உணர்வின் எண்ணங்கள் எதுவோ அதனின் மனங்களாக தான் நம்முடைய குணங்களும் அமைகின்றன. அந்த உணர்வுகளும் அதை இயக்க சக்தியாக மாறுகின்றன. இதை போன்ற நம் வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலே இத்தகைய நிலையில் நம் வாழ்க்கையை அது நம்மை நடத்தி விடுகின்றது. மீண்டும் அதை திருப்பி எண்ணினால் இது தியானமாகின்றது. அதவே வளர்த்துக் கொள்கின்றது. இதை போன்றுதான் இத்தகைய சண்டை போடுவோரை நீங்கள் பார்த்தால் அடுத்து நம்ம தியானம் எதுவாக இருக்க வேண்டும்? அந்த நிமிடமே ஈஸ்வரா என்று உங்க உயிரை எண்ணி கண்ணின் நினைவை உயிருடன் கொண்டு போய் செல்ல வேண்டும். சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசிக்கிறார். உடலான சிவம் நம் கண்ணின் நினைவு கொண்டு உயிருடன் இணைக்கப்படும் போது முக்கண் ஆகின்றது. ஆக அந்த உணர்வின் நிலையை மகிழ்ச்சிகளின் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்ற நினைவை கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றச் செய்து மகிழ்ச்சிகளின் சக்தி பெற வேண்டும் என்று ஒரு நிமிடம் கண்ணை திறந்து இயங்கி கண்ணை மூடி நினைவினை உள்புறம் செலுத்த வேண்டும். மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று. அப்போ அந்த ஞானி உணர்வை உள் செலுத்தும் போது உள் சென்று அங்க பிராணாயம் ஞானி உணர்வு ஜீவன் பெறுது. உடலிருந்து வரக்கூடிய நிலையில் நம் கண்ணால் பார்த்த சண்டை போட்ட உணர்வுகள் நம் ஆன்மாவிலே உண்டு. இதை உள் நின்று அந்த சக்தி வாய்ந்த நிலை வந்தவுடனே இதை பிளந்து விட்டு நாம் சிந்தனை நல்ல நிலையில அடையும். ஆகவே இந்த நம் ஆன்மாவை சுத்தப்படுத்த வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஒரு உணர்வாக நினைத்து விட்டு அடுத்து மகரிஷிகளின் அசக்தி அவர் பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அவர்கள் இருவரும் சகோதர உணர்வுடன் வாழ வேண்டும் என்று சொல்லிவிடும். ஆக அவங்க உணர்வின் தன்மை நமக்குள் பதியாது. அப்போ அதே நேரத்தில் அருள் ஞானி உணர்வு நமக்குள் சேர்க்கணும். இதுதான் நம் வாழ்க்கை தியானம். ஒரு பையன் வேதனைப்படுகின்றான், நம் குழந்தை. ஆக அதை பார்த்த உடனே நம் மனம் தாழாது. ஈஸ்வரா என்ற அடுத்த நிமிடம் ஈஸ்வரா என்று உங்க உயிரை எண்ணி மகிழ்ச்சிகளின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று தொடர்த்துக்கும். மகிழ்ச்சியின் அசக்தி அந்த குழந்தை பெற வேண்டும், அவன் உடல் உள்ள வேதனையை நீங்க வேண்டும் என்று எண்ணி நீங்கள் எந்த மருந்தை கொடுத்தாலும் துரித நிலையில் கொண்டு நோய் போகும். அவன் வேதனைப்படுவன் இப்படி படுகின்றானே என்று வேதனை எடுத்துக்கொண்டால் அந்த வேதனை உணர்வு உங்களுக்குள் சேர்ந்து அடிக்கடி நமக்குள் ரெண்டு நாள் ஒரு நாளைக்கு இருந்தா அப்புறம் மறுநாள் உங்களுக்கு கை கால் குடைச்சல் வந்து மீண்டும் என் கை கால் உடைச்சல் வந்துட்டே நாம் தியானிப்போம். அவனை எண்ணும் போதெல்லாம் ராத்திரியெல்லாம் என்னை தூங்க விட மாட்டேங்கிறான். அந்த வேதனை தான் இது தியானமாகின்றது. ஆகவே நம்முடைய தியானம் குழந்தைக்கு நோய் வந்தாலும் இப்போ உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருண் சக்தியின் துணை கொண்டு நீங்கள் எண்ணும் போது அருண் ஞானின் சக்தியை பெறுவதற்கு இன்னியர்வரின் உபதேசமும் அதை ஒருங்கிணைந்து வலுகொண்ட எண்ணமாக உங்களுக்குள் வலுப்பெறச் செய்வதை இந்த கூட்டு தியானத்தை வைத்து. ஆனால் இதனை துணை கொண்டவர்கள், இந்த தியானத்தில் கலந்து கொண்டவர்கள் நீங்கள். இதை போன்ற உங்க குழந்தைக்கு உடம்புக்கு சௌகரியம் இல்லையா, அடுத்த நிமிடம் ஆனால் இப்படி இருக்கிறான் என்று எண்ண வேண்டாம். மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இதை துடைத்துக் கொள்ளும். அருண் ஞானி உணர்வை சக்தியாக ஏற்றுக்கொள்ளும். இது உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியின் அருள் அவன் பெற வேண்டும், அவன் பிணி நீங்க வேண்டும், அவன் உடலை நலம் பெற வேண்டும் என்று எண்ணி விட்டு நீங்கள் வெறும் தண்ணீர் கொடுத்தாலும் அவனுக்குள் வேற ஏதாவது ஆகாரத்தை கொடுத்தாலும் கூட நீங்கும். இப்படி அடிக்கடி நாம் செய்வோம் என்றால் இது நீங்கும். வியாபாரத்தில் மந்தமானால் நாம் இதே போல ஆத்மசுத்தி மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் பெற வேண்டும் என்று இதுதான் தியானம், ஆத்மசுத்தியும் இதுதான். ஆக என் வாடிக்கையாளர் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தினை எண்ணினால் என் கடை முழுதும் மகிழ்ச்சியினால் சக்தி படர வேண்டும், என் கடைக்கு வருவோரெல்லாம் நலமும் வளமும் பெற வேண்டும், என் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும் என்று அமர்ந்து வரும். உங்க வியாபாரம் பெருகும், உங்க சங்கட உணர்வுகள் மறையும், உங்களுக்குள் ஞானி உணர்வுகள் விளையும், உங்க பார்வை பிறரை நன்மையாக்கும் நிலை செய்யும் தொழிலே தெய்வம் என்ற நிலையில் உங்க எண்ணமே அந்த தொழிலை தெய்வமாகி உங்க பார்வையும் உங்க சொல்லும் பிறரை தீமை நீக்க வரும். உதாரணமாக சங்கடப்பட்டு ஒருவர் வருவார் என்றால் நாம் வியாபாரத்தில் அமர்ந்திருந்தால் போதும், இது என்ன விலைங்க அப்படின்னு என்று சோக நிலையில் கேட்கும்போது நாம் கேட்டு வந்து விலையை சொல்லும். அவர் சோகமான உணர்வு துரித நிலையில் பாலுக்குள் நஞ்சு பட்டால் எப்படியோ அந்த வேதனை உணர்வு நல்ல குணத்தில் பண்டவுடனே நாம் எரிச்சலுடன் எடுத்து சரக்கு கொடுப்போம். ஆக இவங்க இப்படி கேட்கிறார்கள் என்று நம்ம அறியாமலே எரிஞ்சு உலகச்சு பின் அவர்களுடைய உணர்வு நமக்குள் துரிதமாக்கி நம்மை அறியாமலே உள் சேர்ந்து விடுங்க. இதை போல நாம் தவறு செய்யவில்லை, வியாபார நிமித்தம் இருந்தாலும் வருவோர் ஏனையர் எத்தனையோ பேர் அந்த உணர்வின் சக்தி நமக்குள் படர்ந்து அவர் கேட்டு வந்த நிலைகள் வியாபார நிலைகள் நமக்குள் மறைந்து தீய உண அந்த அழுக்கின் தன்மை நல்ல உணர்வுகள் பட்டு விடுகிறது. இதை போல நாம் கடையில் அமர்ந்திருந்தாலும் ரிமோட் கண்ட்ரோல் என்ற நிலையில் அமரும் போதே ஈஸ்வரா என்று உயரை எண்ணி மகரிஷிகளின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணிட்டு மகரிஷியின் சக்தி நம்ம கடை முழுதும் படர வேண்டும், நாம் வாடிக்கையாளர் அனைவரும் நலம் பெற வேண்டும், என் பார்வை அனைவரும் நலமாக்க வேண்டும், என் செல்லூர் கேட்பவர்களை இனிமை பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தில் என் கடையில் அமர்ந்து வரும். ஆக நாம் நாம் தொழில் செய்தாலும் அந்த உணர்வும் எண்ணங்கள் நமக்குள் தெய்வமாகின்றது. நம் பார்வை தீமையுடைய உணர்வுகள் தனக்குள் அணுகாது. அவர்கள் மகரிஷியின் அசக்தியால் அவர்கள் குடும்பம் நலம் பெற வேண்டும் என்று ரிமோட் கொண்ட இந்த உணர்வின் எண்ணங்கள் நமக்கு தோன்றி அவர்கள் உணர்வு நமக்குள் வராது தடுக்கும். இது உங்க அனுபவத்தில் பார்க்கணும். தொழில் கொண்டு விட்டேனே நீங்க சாமியார் நம்புவீங்க, ஜோசியத்தை நம்புவீங்க, மந்திரத்தை நம்புவீங்க, யாக வேள்விகளை நம்புவீங்க. ஆனால் உங்களுக்குள் இந்த சக்தி இருக்குன்னு உங்களை நம்ப நீங்க தயார். யாரோ செய்வர், எவரோ செய்வர். உங்க ஆறாவது அறிவின் துணை கொண்டு இப்ப ஞானிகள் காட்டி அறுவழி கொண்டு இப்போது கொடுத்த இந்த சக்தியின் துணை கொண்டு மகிழ்ச்சியின் அருள்வழியை பெறுவேன், என்னை அறிவாறு இருளை நீக்குவேன் என்று வலுகொண்ட நிலையில் உங்க வாழ்க்கை இதை தியானமாக ஆக்கும். ஆக இதை போல தீமைகளை அகற்றும் சக்தி உங்களுக்குள் விளைந்து தீமைகளை கண்டு உணர்ந்தாலும் இன்று அணுவை படர்ந்து என்று உலகை அழித்திடும் நிலையாக, எதிரியை வீழ்த்திடும் நிலையாக விஞ்ஞானி செய்கின்றான். மெய்ஞானியோ உணர்வின் சக்தியை பிளந்து அந்த இருவரும் நஞ்சை பிளந்து உணர்வின் ஒளியின் சிகரமாக தனக்குள் வளர்த்துக் கொண்ட அந்த அருஞானி உணர்வு நமக்குள் சேர்ப்பித்தால் நம்மை அறியாத உணர்வின் தன்மை அதை பிளந்து நாம் பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் திறன் நாம் பெறுகின்றோம். ஆக இதைப் போல நாம் எண்ணத்தின் நிலைகள் பிறரிடத்தில் தீமை விளைவிக்கும் உணர்வாக இருந்தாலும் நம்முடைய பார்வையும் சொல்லும் அதை பிளந்து அவர்கள் அவர்களுக்கு நன்மை பயக்கும் சக்தியாக நம்முடைய பார்வையும் உதவும், நம் சொல்லும் அங்கு உதவும், அவர்களுடைய உணர்வுகள் நமக்குள் வராது. ஆகவே அதன் அதுதான் நஞ்சான இந்த உணர்வை பிளந்த அருஞான உணர்வை நமக்குள் சேர்ப்பிக்க சேர்ப்பிக்க இந்த நிலைகள் தீமை அகற்றும் சக்தியாக விளைந்து நாம் இந்த உடலே அருள் ஞானின் ஈர்ப்பு வட்டத்துக்குள் செல்லும் சக்தியாக வரும். இதுதான் தியானம் என்று மனிதனாக இந்த உடலின் நஞ்சினை வென்று உணர்வு வின் சென்ற அருள் ஞானியினுடைய நிலையை நாம் பெறும்போது மான் புலியின் வலுவை பெற்று புலியிடமிருந்து தப்பிக்க அந்த உணர்வின் தன்மை விளைந்து அந்த மானின் உயிரான்மா புலியின் நிலையை பெற்றது போல நாம் அதே சமயத்தில் ஒரு மனிதன் பேர் பாசம் கொண்டு என் பையனை காத்துவிட வேண்டும் என்று அவனின் உணர்வு எனக்குள் வளர்த்து எனக்குள் பட்ட வேதனையின் துணைய இதை கலந்த பின் அந்த பையனின் நினைவு கொண்டால் இந்த பாசத்தின் நிலையில் கொண்டு இந்த உயிரான்மா அவன் உடலுக்குள் சென்று இந்த தீதைதான் விளைவிக்கும். எனக்கு வெறுப்பு என்ற உணர்வு கொண்டு எனக்கு இப்படி தீங்கு செய்தானே என்று வேதனை கொண்டு எடுத்தால் அவனின் உணர்வு நமக்குள் வளர்ந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் அதனின் உணர்வின் துணை கொண்டு அவர் உடலுக்குள் சென்று தீதை இழந்திடும் அவனுள் சேர்ந்து தீதியை விளைவிக்கும் அவனை அழித்து. ஆனால் மனிதனாக பிறக்க இதை போல தீதை வென்றிட்ட அருஞானி உணர்வை உங்க வாழ்க்கையில் எப்போது உங்களுக்குள் கவலையோ வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ இதை போல நிலைகள் வந்தாலும் அதனை அகற்றிட ஈஸ்வரா என்று உங்க உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று அடிக்கடி நம் உடலை சேர்த்து நமக்குள் தீமையான நிலையை பிளந்து அந்த பிளந்திடும் உணர்வு நமக்குள் நிறைந்து நம்முடைய எண்ணம் விண்ணியை நோக்கி கூர்ந்து அந்த உணர்வின் சக்தி நமக்குள் விளையும் தன்மை அது வலுப்பெறும் போது நாம கூர்மை அவதாரமாக அதனின் உணர்வாக அருள் ஞானின் ஈர்ப்போட்டத்தில் நாம் சென்று அவன் ஈர்ப்புக்குள் நாம் சென்று உயிரினுடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக உடல் பெறும் நஞ்சினை பிளந்திடும் நிலையாக நாம் என்றும் பெருவீடு பெருநிலை என்ற நிலையும் பதினாறு என்ற எண்ணும் பதினாறு என்ற நிலையை அவர்கள் அடைந்தது போல் நாம் அடைய முடியும். ஆக மனிதனின் ஆறாவது அறிவை அருள் ஞானிகள் காட்டிய வழியில் அந்த ஞானியின் அருளை பெற வேண்டும் என்று தியானித்து என்னை அறியாது உள்புகுந்த அந்த வேதனையான உணர்வை நீக்குவேன் என்ற நிலையில் உங்க தியானத்தின் நிலையில் அடைவீர்கள் என்றால் உங்கள் நீங்கள் எண்ணியது உங்க உயிர் ஜீவன் பெறச் செய்கின்றது. நீங்கள் எண்ணியதை உங்க உடலை அது உடலாக இணைக்கின்றது, உடலுக்குள் விளையச் செய்கின்றது. விளைந்ததை உயிர் தன்னுடன் அணைத்துச் செல்லுகின்றது. ஆகவே இதை இந்த உடலிலே நாம் எதை செய்கின்றோமோ அதைதான் சாகா கலையாகின்றது. ஆக நாம் இந்த உடலை வேதனை என்று வளர்த்துக் கொண்டால் சாகா கலையாக எந்த உடலுக்குள் மனித உடலுக்குள் சென்றாலும் அங்கவே நோயா உருவாக்கி அந்த நோயின் உணர்வாக விளைய வைத்து விடுகின்றது. இதை போல அருள் ஞானின் உணர்வு நமக்குள் அது மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்ற அந்த சாகா வேகா நிலையை வேகா நிலை பெற்ற அருள் ஞானி உணர்வை அடிக்கடி நாம் தியானித்து தீயதை கண்டு உணரும் போதெல்லாம் அதனை அகற்றிட மகர்ஷியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று உடலுக்குள் செலுத்தி வேகா நிலை பெற்ற எந்த நஞ்சும் அகற்றிடாத நிலையிலும் அந்த அருள் பெற்ற அந்த அருஞான உணர்வை நமக்குள் அதை செலுத்துவோம் என்றால் இந்த உணர்வின் தன்னை வேகா நிலை அடைந்து போகா புனல் என்ற பிறவி இல்லா நிலையை இந்த உடலிலே நாம் அடைய முடியும். அருள் ஞானின் உணர்வை நாம் தீது வரும்போதெல்லாம் அவன் அருள் பெற வேண்டும் என்று தியானித்து அந்த அருள் ஞான உணர்வை நமக்குள் சேர்ப்பித்து தீதனை நீக்கி நம் வாழ்க்கையை அருள் ஞானியுடன் ஒன்றி பெறவா நிலை என்றும் பெருநிலை எய்ய முடியும். ஆக இதை போல நீங்கள் இந்த தியானத்தில் நீங்கள் சக்தி பெற வேண்டும் என்று இந்த உணர்வை உந்திவிட்டு நீங்கள் பெற வேண்டும் என்று நான் யாரையெல்லாம் சந்தித்தோனோ உபதேசம் கேட்டோர் அனைவருக்கும் எனது குரு அருளால் மகரிஷிகளின் அருள்சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று உங்க உயிரை ஈசனாக மதித்து உங்க உடலை அவன் கட்டிய கோட்டை என்ற உடலாக மதித்து அவன் உணர்த்திய உணர்வின் தன்மை கொண்டு உங்களை வளர்த்திட்ட அருட்குணங்களை உங்களை தெய்வமாக அந்த குணங்களை தெய்வமாக எண்ணி நான் தியானிக்கின்றேன். நீங்களும் உங்க உயிரை ஈசனாக மதித்து உங்க அருட்குணங்களை நல்ல குணங்களை காத்திடும் நிலையாக மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று இதை நீங்கள் தியானித்தால் உங்கள் ஈசன் உங்களை ஆண்டு கொண்டிருக்கும் ஆண்டவனான நீங்கள் எண்ணியதை உயர்த்தும் அந்த உயிரான ஈசனை நீங்கள் அவனுடைய அருள் பெறுகின்றீர்கள். அதே சமயம் அவன் கட்டிய ஆலயமான இந்த உடலின் தன்மையை பரிசுத்தமாக்கும் உணர்வின் நஞ்சினை நீக்கி ஒளிசுடராக மாற்றும் ஆலயமாக உங்க ஆறாவது அறிவின் துணை கொண்டு அவனுடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நீங்கள் நிலைத்திருக்க இந்த ஆறாவது அறிவு உங்களுக்கு உறுதுணையாயிருக்கும். ஆகவே அருஞானி காட்டிய நிலைகள் மகரிஷிகளின் அருள்சக்தியை பெறுவேன் என்று தியானி, என்னை அறியாத வந்த இருளை போக்குவேன் என்ற நினைவை கூறும். ஆக உங்க உங்க உயிரை கடவுளாக மதித்து உங்க உடலை ஆலயமாக மதித்து நற்குணங்களை மதித்து உங்க வாழ்க்கையில் இதை போன்ற தியானிப்பீர்கள் என்றால் அருள் ஞானிகள் சுழற்றிய அந்த உணர்வுடன் உங்க எண்ண அலைகள் சுழன்று உங்கள் அறியாத வந்த தேவை நீக்கி இப்ப எப்படி ரிமோட் கண்ட்ரோல் என்று இங்கிருந்து சுவிட்சை தட்டியவுடன் மேலே இருக்கக்கூடிய விமானத்தையும் ராக்கெட்டையும் இயக்குகின்றானோ அதே போல அருள் ஞானின் உணர்வு நாம் எண்ணி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் கவர்ந்து தீதை நீக்கிடும் அந்த உணர்வின் சக்தியாக நாம் விளைந்து நினைவலைகள் அடுத்து அந்த மெய்ஞான உணர்வுடன் நினைவு செல்லும் போது நமக்குள் ரிமோட் கண்ட்ரோல் என்ற நிலையில் தீதையை அகற்றிடும் சக்தியாக நமக்குள் விளைந்து இந்த உடலே தீததை அழித்திடும், தீததை நீக்கிடும், ஒளியின் சுடராக மாற்றிடும் நிலை பெற முடியும். உங்களை நம்புங்கள், உயிரை கடவுளாக மதிங்கள். திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன், உங்க உடலை ஆலயமாக மதிங்க. ஆக நீங்க எல்லாரையும் நம்புறீங்க, சாமியார் வந்துட்டாங்க சாமிகிட்ட மட்டும் வா ஊதி வாங்கிட்டா நல்லா இருப்போம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் என்னன்னாலும் என் நல்லா இருப்போம், ஏன் உங்களால் அந்த சக்தி பெற வேண்டும் என்றால் நேரில் உபதேசித்து இப்போ உபதி கொடுக்கும்போது பாருங்க, சாமி என்னமோ பெரிய சாமியார் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளுவோம், நாங்கள் சீக்கிரம் வாங்கலாம், இதுலயே நமக்கு வெறுப்புணர்வு இப்படி தள்ளுறாங்க அப்படின்னு அப்பவே நம்ம உணர்வை மாற்றி விடும். அதே போன்ற நிலை இல்லாதபடி உங்களுக்குள் இப்ப பாத நமஸ்காரம் செய்யாதபடி உபதிகள் கொடுக்கப்படும் போது உங்க அன்னதந்தையை பாத நமஸ்காரம் செய்யும். ஆக இப்ப கேட்டு வந்த உணர்வின் சக்தி மகரிஷினால் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று ஏங்கி நின்று உங்களுக்கு முன் நிற்போருக்கு மகரிஷினால் சக்தி அவர் பெற வேண்டும், அவர் குடும்பங்கள் செழித்திருக்க வேண்டும், மகரிஷினால் சக்தியால் அவங்க தொழில் வளம் பெருக வேண்டும் என்று எண்ணி வாங்க. அப்ப அந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் அது ஓங்கி வளர்ந்து உங்கள் அவசரப்பாக உந்தும் நிலையும் பிறரை ஒதுக்கி தள்ளும் உணர்வின் நிலை உங்களுக்குள் ஒடுங்கி அது உங்களுக்குள் நமஸ்காரம் செய்யும். இதை போல நிலைகள் நீங்க பக்குவப்பட்டு கொண்டால் நம்மை அறியாது உட்புகுந்து நன்மை செய்விக்கும் நிலையை அது மாற்றி அமைக்கும் நிலைகள் அது அடிபணிய செய்யும் நிலைக்கு உபதேசமும் இப்ப கேட்டு உணர்வுகள் இதன் வழிகொண்டு நீங்கள் நடப்பீர்கள் என்றால் உங்க எதிர்காலம் நீங்க என் மீது உங்க உயிர் ஈர்க்கின்றது, அருள் ஞானி உணர்வுடன் ஒன்றச் செய்கின்றது. உங்க எதிர்காலம் இந்த விஞ்ஞான உலகில் இன்னை தொண்ணூத்தாறு என்று ஆகிவிட்டால் நாம் எதை என்று சொல்ல முடியாது. கையில ரூபா வச்சுட்டு போனா போக முடியாது, வீட்டுல வச்சுட்டு வெளியில போனா போக முடியாது, பஸ்ஸுல நம்ப முடியல. இந்த மாதிரி நிலைகள் இருக்கும்போது அருள் ஞானி உணர்வை நமக்குள் எடுத்துக்கொண்டார் ரிமோட் கண்ட்ரோல் என்ற நிலையை உங்க எண்ணம் உங்களை காத்திட உதவும், உங்களுடைய மூச்சு பிறரை காத்திட உதவும். இப்ப காத்திடுவோம் என்ற நிலை என்பது அவரையும் காத்திடாது, நமக்குள்ளும் அந்த காத்திட முடியாத நிலை உருவாகின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து இப்போ உங்களுக்கு மகரிஷின் அசக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களை நான் தியானித்தேன், உங்க உயிரை பிரார்த்தித்தேன், உங்க உணர்வுக்குள் நல்ல நல்ல குணம் உழைய வேண்டும் என்று என் குருநாதன் அருள் உங்களுக்குள் பெற வேண்டும் என்று அந்த அருள் துணை கொண்டு மகிழ்ச்சியின் அருள் சக்தி நீங்கள் பெற வேண்டும். அதன் துணை கொண்டு உங்க வாழ்க்கை புனிதம் பெற வேண்டும். உங்க மூச்சும் பேச்சும் உலக நன்மை பயக்கும் சக்தியாக வர வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். நீங்களும் அவ்வண்ணமே பிரார்த்தித்து இன்றைய உலகில் மகிழ்ச்சியின் அருள்வட்டத்தரும் நாம் எண்ணும் எண்ண அலைகள், நாம் கூடியிருந்த உணர்வலைகள் இந்த பூமியிலே படர்ந்து ரிமோட் கண்ட்ரோல் என்ற நிலை அச்சுறுத்தும் உணர்வுகளை நீக்கி அகந்த அருண் ஞானி உணர்வுகள் பெருகி நமக்குள் சகோதரர் என்ற ஒற்றுமைகள் ஓங்கி வளர்ந்து நம்முடைய மூச்சும் பேச்சும் உலகை நன்மை பயக்கும் சக்தியாக பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.